நவீன கால உணவுப் பழக்கங்களும் உணவுகளும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக் கூடியவை என்றும், குறிப்பாக குழந்தைகளுக்கு அத்தகைய உணவுப் பொருட்களை வழங்க வேண்டாம் என்றும் மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். ஆனால் பெரும்பாலான குழந்தைகள் அந்த உணவுகளை தான் விரும்பி சாப்பிடுகின்றனர். அவ்வாறு குளிர்பானம் குடித்த 5 வயது சிறுமியின் உயிர் பரிதாபமாக பறிபோன சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. tiruvannamalai மாவட்டம் செய்யாறு பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமாரின் 5 வயது மகள் வீட்டின் அருகே உள்ள பெட்டிக்கடையில் 10 ரூபாய் குளிர்பானம் ஒன்றை வாங்கி குடித்துள்ளார். குளிர்பானத்தை குடித்த சில நிமிடங்களிலேயே சிறுமிக்கு வாய் மற்றும் மூக்கில் இருந்து நுரை வெளியேறி அவர் மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற சிறுமியின் பெற்றோர்கள் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு மாற்றம் செய்தனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சிறுமி உயிரிழந்துள்ளார். 10 ரூபாய் மலிவு குளிர்பானம் வாங்கி குடித்ததாலேயே தன் மகள் இறந்ததாகவும் அந்த பாட்டிலில் தயாரிப்பு தேதி, காலாவதி தேதிகள் எதுவும் அச்சிடப்படவில்லை என்றும் தெரிவிக்கும் ராஜ்குமார், இதுபோன்று வேறு எந்த குழந்தைக்கும் நேராத வண்ணம் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வேண்டுகோள் வைக்கின்றார்.